கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் இரண்டாவது அதிகாரத்தினுடைய கேள்வி மற்றும் பதில்களை குறித்து பார்க்கலாம். இஸ்ரவேல் புத்திரரின் பிதாக்களுடைய வம்சத்தின் விருது எது? தங்கள் தங்கள் கொடி. இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கொடி அண்டையிலே எவைகளை போட வேண்டும்? தங்கள் கூடாரங்களை. இஸ்ரவேல் புத்திரர் எதற்கு எதிராக சுற்றிலும் பாளையமிறங்க கடவர்கள்? ஆசரிப்பு கூடாரத்திற்கு எதிராக. யூதாவின் பாளையத்து கொடியை உடைய சேனைகள் எங்கு பாளையமிறங்க வேண்டும்? சூரியன் உதிக்கும் கீழ்ப்புறத்தில். யூதா சந்ததிக்கு சேனாபதி யார்? நகசோன். எண்ணப்பட்ட நகசோனுடைய சேனை எவ்வளவு? எழுபத்து நாலாயிரத்து அறுநூறு பேர். யூதா கோத்திரத்தார் அருகே யார் பாளையமிறங்க வேண்டும்? இசக்கார் கோத்திரத்தார். இசக்கார் சந்ததிக்கு சேனாபதி யார்? நெதனயேல். எண்ணப்பட்ட நெதனயேலுடைய அல்லது இசக்கார் கோத்திரத்தாருடைய சேனை எவ்வளவு பேர்? ஐம்பத்து நாலாயிரத்து நானூறு பேர். இசக்கார் கோத்திரத்தார் அருகே யார் பாளையமிறங்க வேண்டும்?
செபுலோன் கோத்திரத்தார். செபுலோன் சந்ததிக்கு சேனாபதி யார்? எலியாப். எண்ணப்பட்ட எலியாப்புடைய அல்லது செபுலோன் கோத்திரத்தாருடைய சேனை எவ்வளவு பேர்? ஐம்பத்தேழாயிரத்து நானூறு பேர். யூதாவின் பாளையத்தார் எல்லாரும் தங்கள் சேனைகளின்படியே எத்தனை பேர்? லட்சத்து எண்பத்து ஆறாயிரத்து நானூறு பேர். யூதாவின் பாளையத்தார் பிரயாணத்திலே எத்தனையாவது பாளையமாய் போக கடவர்கள்? முதற் பாளையமாய். முதற் பாளையத்தை சேர்ந்த கோத்திரங்கள் எவை? யூதா, இசக்கார், செபுலோன் கோத்திரங்கள். ரூபனுடைய பாளையத்து கொடியை உடைய சேனைகள் எங்கு பாளையமிறங்க வேண்டும்? தென்புறத்தில். ரூபன் சந்ததிக்கு சேனாபதி யார்? எலிசூர். எண்ணப்பட்ட எலிசூருடைய அல்லது ரூபன் கோத்திரத்தாருடைய சேனை எவ்வளவு பேர்? நாற்பத்தாறாயிரத்து ஐநூறு பேர். ரூபன் கோத்திரத்தார் அருகே யார் பாளையமிறங்க வேண்டும்? சிமியோன் கோத்திரத்தார். சிமியோன் சந்ததிக்கு சேனாபதி யார்? செலூமியேல். எண்ணப்பட்ட செலூமியேலுடைய அல்லது சிமியோன் கோத்திரத்தாருடைய சேனை எவ்வளவு பேர்?
ஐம்பத்தொன்பதனாயிரத்து முன்னூறு பேர். சிமியோன் கோத்திரத்தார் அருகே யார் பாளையமிறங்க வேண்டும்? காத் கோத்திரத்தார். காத் சந்ததிக்கு சேனாபதி யார்? எலியாசாப். எண்ணப்பட்ட எலியாசாப்புடைய அல்லது காத் கோத்திரத்தாருடைய சேனை எவ்வளவு பேர்? நாற்பத்தையாயிரத்து அறுநூற்று ஐம்பது பேர். ரூபனின் பாளையத்தார் எல்லாரும் தங்கள் சேனைகளின்படியே எத்தனை பேர்? லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து நானூற்றி ஐம்பது பேர். ரூபனின் பாளையத்தார் பிரயாணத்திலே எத்தனையாவது பாளையமாய் போக கடவர்கள்? இரண்டாம் பாளையமாய். இரண்டாம் பாளையத்தை சேர்ந்த கோத்திரங்கள் எவை? ரூபன், சிமியோன், காத் கோத்திரங்கள். பாளையங்களின் நடுவே பிரயாணப்பட்டு போக வேண்டிய சேனை எது? லேவியரின் சேனை. எது லேவியரின் சேனையோடே பாளையங்களின் நடுவே பிரயாணப்பட்டு போக வேண்டும்? ஆசரிப்பு கூடாரம். லேவியரின் சேனை தங்கள் வரிசையிலே எவைகளோடே பிரயாணமாய் போக கடவர்கள்? தங்கள் கொடிகளோடே. எப்ராயிமுடைய பாளையத்து கொடியை உடைய சேனைகள் எங்கு பாளையமிறங்க வேண்டும்? மேல் புறத்தில். எப்ராயீமின் சந்ததிக்கு சேனாபதி யார்?
எலிஷாமா. எண்ணப்பட்ட எலிஷாமாவுடைய அல்லது எப்ராஹிம் கோத்திரத்தாருடைய சேனை எவ்வளவு பேர்? நாற்பதினாயிரத்து ஐநூறு பேர். எப்ராஹிம் கோத்திரத்தார் அருகே யார் பாளையமிறங்க வேண்டும்? மனாசே கோத்திரத்தார். மனாசே சந்ததிக்கு சேனாபதி யார்? கமாலியேல். எண்ணப்பட்ட கமாலியேலுடைய அல்லது மனாசே கோத்திரத்தாருடைய சேனை எவ்வளவு பேர்? முப்பத்தி இராயிரத்து இருநூறு பேர். மனாசே கோத்திரத்தார் அருகே யார் பாளையமிறங்க வேண்டும்? பென்யமீன் கோத்திரத்தார். பென்யமீன் சந்ததிக்கு சேனாபதி யார்? அபீதான். எண்ணப்பட்ட அபீதானுடைய அல்லது பென்யமீன் கோத்திரத்தாருடைய சேனை எவ்வளவு பேர்? முப்பத்தையாயிரத்து நானூறு பேர். எப்ராஹீமின் பாளையத்தார் எல்லாரும் தங்கள் சேனைகளின்படியே எத்தனை பேர்? லட்சத்து எண்ணாயிரத்து நூறு பேர். எப்ராஹீமின் பாளையத்தார் பிரயாணத்திலே எத்தனையாவது பாளையமாய் போக கடவர்கள்? மூன்றாம் பாளையமாய். மூன்றாம் பாளையத்தை சேர்ந்த கோத்திரங்கள் எவை?
எப்ராயிம், மனாசே, பென்யமீன் கோத்திரங்கள். தானுடைய பாளையத்து கொடியை உடைய சேனைகள் எங்கு பாளையமிறங்க வேண்டும்? வடபுறத்தில். தான் வம்சத்திற்கு சேனாபதி யார்? அகியேசேர். எண்ணப்பட்ட அகியேசேருடைய அல்லது தான் கோத்திரத்தாருடைய சேனை எவ்வளவு பேர்? அறுபத்தி இராயிரத்து எழுநூறு பேர். தான் கோத்திரத்தார் அருகே யார் பாளையமிறங்க வேண்டும்? ஆசேர் கோத்திரத்தார். ஆசேர் சந்ததிக்கு சேனாபதி யார்? பாகியேல். எண்ணப்பட்ட பாகியேலுடைய அல்லது ஆசேர் கோத்திரத்தாருடைய சேனை எவ்வளவு பேர்? நாற்பத்தோராயிரத்து ஐநூறு பேர். ஆசேர் கோத்திரத்தார் அருகே யார் பாளையமிறங்க வேண்டும்? நப்தலி கோத்திரத்தார். நப்தலி சந்ததிக்கு சேனாபதி யார்? அகீரா. எண்ணப்பட்ட அகீராவுடைய அல்லது நப்தலி கோத்திரத்தாருடைய சேனை எவ்வளவு பேர்? ஐம்பத்து மூவாயிரத்து நானூறு பேர். தானின் பாளையத்தார் எல்லாரும் தங்கள் சேனைகளின்படியே எத்தனை பேர்? லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து அறுநூறு பேர். தானின் பாளையத்தார் பிரயாணத்திலே எத்தனையாவது பாளையமாய் போக கடவர்கள்?
பின்பாளையமாய். பின்பாளையத்தை சேர்ந்த கோத்திரங்கள் எவை? தான், ஆசேர், நப்தலி கோத்திரங்கள். பாளையங்களிலே தங்கள் தங்கள் சேனைகளின்படியே எண்ணப்பட்டவர்கள் எல்லாரும் எத்தனை பேராய் இருந்தார்கள்? ஆறு லட்சத்து மூவாயிரத்து ஐநூற்று ஐம்பது பேர். கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே எண்ணப்படாதவர்கள் யார்? லேவியர். கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தவர்கள் யார்? இஸ்ரவேல் புத்திரர். இஸ்ரவேல் புத்திரர் எவைகளின் கீழ் பாளையமிறங்கினார்கள்? தங்கள் தங்கள் கொடிகளின் கீழ். இஸ்ரவேல் புத்திரர் எவைகளின்படி பிரயாணப்பட்டு போனார்கள்? தங்கள் தங்கள் பிதாக்களுடைய வம்சங்களின்படி. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.